4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புனித பெரிய பேசிலும் மற்றும் நசியான்ஸ் நகர கிரகோரி இவர்கள் இருவரும் ஆயராக இருந்து திருச்சபைக்கு சேவை புரிந்த மாபெரும் புனிதர்கள். 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புனித பெரிய பேசிலும் மற்றும் நசியான்ஸ் நகர கிரகோரி இவர்கள் இருவரும் ஆயராக இருந்து திருச்சபைக்கு சேவை புரிந்த மாபெரும் புனிதர்கள். இவர்கள் இருவரும் இறையிறையிலும் கரைகண்ட இறை மனிதர்கள். இவர்கள் இருவரும் இறை இயலிலும் கரைகண்ட இறை மனிதர்கள். கப்படோக்கியாவில் படிக்கும் போது உருவானது இவர்களின் நட்பு. கப்படோக்கியாவில் படிக்கும் போது உருவானது இவர்களின் நட்பு. தும்பை மலரினும் மென் தூய்மையானது இவர்களின் கற்பு. கப்படோக்கியாவில் படிக்கும்போது உருவானது இவர்களின் நட்பு. தும்பை மலரிலும் தூய்மையானது இவர்களின் கற்பு. புனிதம் பூத்தது இந்த மேன் மக்களின் சிந்தையில். புனிதம் பூத்தது இந்த மேன் மக்களின் சிந்தையில். அது மலர் போல மணம் தந்தது இறை மந்தையில். இந்த இரண்டு புனிதர்களின் குடும்பத்தவரும் புனிதர்கள். இந்த இரண்டு புனிதர்களின் குடும்பத்தவரும் புனிதர்கள். அவர்கள் உலக ஆசைக்கு இடந்தராத அரிய வகை மனிதர்கள். புனித பெரிய பேசிலின் தாய்வழி பாட்டியும் ஒரு புனிதை. புனித பெரிய பேசிலின் தாய்வழி பாட்டியும் ஒரு புனிதை. அவரின் தந்தை வழி பாட்டியும் ஒரு புனிதை. அதனால் தான் இப்புனிதர்களை போற்றுகிறது இக்கவிதை. புனித பெரிய பேசிலின் தாய்வழி பாட்டியும் ஒரு புனிதை. அவரின் தந்தை வழி பாட்டியும் ஒரு புனிதை. அதனால் தான் இப்புனிதர்களை போற்றுகிறது இக்கவிதை. புனித பேசிலோடு உடன் பிறந்தோர் மூவரும் புனிதர்தான். புனித பெரிய பேசிலோடு உடன் பிறந்தோர் மூவரும் புனிதர்தான். புனித மலராய் மலர்ந்த இவர்கள் இருவரும் உருவத்தில் நம்மைப் போல மனிதர்கள்தான். புனித பேசிலோடு உடன் பிறந்தோர் மூவரும் புனிதர்தான். புனித மலராய் மலர்ந்த இவர்கள் இருவரும் உருவத்தில் நம்மைப் போல மனிதர்தான். புறமதவாதிதான் புனித கிரகோரியாரின் தந்தை.
புறமதத்தைச் சேர்ந்தவர்தான் புனித கிரகோரியாரின் தந்தை. இந்த புறமதவாதியும் பின்னாளில் ஒரு அருட்தந்தையாக மாறியதுதான் எதில் விந்தை. இவர் அருள் தந்தையாக மாறிய பின் நாசியன்சன் ஆயராகவும் ஏற்றம் பெற்றார். அவர் அருள் தந்தையாக மாறிய பின் நாசியன்சன் ஆயராகவும் ஏற்றம் பெற்றார். அவர் 45 ஆண்டுகள் ஆயராக பணியாற்றி 3 புனிதர்களின் தந்தை என்றும் போற்றப்பட்டார். புனித கிரகோரியான் பெற்றோருக்கு பிள்ளைகள் 3. புனித கிரகோரியாரின் பெற்றோருக்கு பிள்ளைகள் 3. இந்த மூவருமே புனிதரானதற்கு புனித கிரகோரியாரும் ஒரு சான்று. புனிதர்களான புனித கிரகோரியும் புனித பெரிய பேசிலும் வாழ்ந்த காலத்தில் திருச்சபை கிறிஸ்துவின் தெய்வத்தன்மையை மறுக்கும் ஆரிய நிச கொள்கையால் பாதிக்கப்பட்டது. புனிதர்களான புனித கிரகோரியும் புனித பெரிய பேசிலும் வாழ்ந்த காலத்தில் திருச்சபை கிறிஸ்துவின் தெய்வத்தன்மையை மறுக்கும் ஆரியனிச கொள்கையால் பாதிக்கப்பட்டது. 4ஆம் நூற்றில் ஆரியனிசம் என்ற தப்பறை கொள்கையை கற்பனை செய்தவர்களால் திருச்சபை சோதிக்கப்பட்டது. திருச்சபையை தகர்க்க துடித்தது ஆரியனிசம் என்ற தப்பறையான கற்பனை. திருச்சபையை தகர்க்க துடித்தது ஆரியனிசம் என்ற தப்பறையான கற்பனை. திருச்சபை தலைவர்கள் ஒருபுறமும் மக்களை ஒருபுறமும் பிரித்தது ஆரியனிசம். திருச்சபை தலைவர்களை ஒருபுறமும் மக்களை ஒருபுறமும் பிரித்தது ஆரியனிசம். இயேசுவின் தெய்வத்தன்மை செல்லா காசாக துடித்தது. புனித பெரிய பேசிலின் போதனையும் கிரகோரியாரின் மனவேதனையும் ஆரியனிசம் என்ற கற்பனையை ஒழித்தது. திருச்சபை தலைவர்கள் ஒருபுறமும் மக்களை ஒருபுறமும் பிரித்து ஆரியனிசம் இயேசுவின் தெய்வத்தன்மை செல்லா காசாக்க துடித்தது. புனித பெரிய பேசிலின் போதனையும் கிரகோரியாரின் மனவேதனையும் ஆரியனிசம் என்ற கற்பனையை ஒழித்தது. இந்த ஆரியனிசம் என்ற உப்பற்ற உணவை தயாரித்தவர்களில் பேரரசரும் ஆயர்களும் மத குருமார்களும் உண்டு.
இந்த ஆரியனிசம் என்ற இந்த உப்பற்ற உணவை தயாரித்தவர்களில் பேரரசரும் ஆயர்களும் மத குருமாரும் உண்டு. புனித பெரிய பேசிலும் புனித கிரகோரியாரும் சிறிது கூட கலங்கவில்லை. ஆரியனிசம் என்ற கற்பனைக்கு ஒப்பனை செய்த அற்பர்களின் கூட்டத்தை கண்டு. இந்த ஆரியனிசம் என்ற இந்த உப்பற்ற உணவை தயாரித்தவர்களில் பேரரசரும் ஆயர்களும் மத குருமார்களும் உண்டு. புனித பெரிய பேசிலும் புனித கிரகோரியாரும் சிறிது கூட கலங்கவில்லை ஆரியனிசம் என்ற கற்பனைக்கு ஒப்பனை செய்த அற்பர்களின் கூட்டத்தை கண்டு. புனித பெரிய பேசிலுக்கும் புனித கிரகோரிக்கும் மன தெளிவை தந்தவர் பரிசுத்த ஆவி. புனித பெரிய பேசிலுக்கும் புனித கிரகோரியாருக்கும் மன தெளிவை தந்தவர் பரிசுத்த ஆவி. ஆரியனிசம் என்ற கற்பனையை தூக்கி பிடித்தவர்களே இயேசுவின் இறைத்தன்மையை கொல்ல துடித்த பாவி. புனித பெரிய பேசிலுக்கும் புனித கிரகோரியாருக்கும் மன தெளிவை தந்தவர் பரிசுத்த ஆவி. ஆரியனிசம் என்ற கற்பனையை தூக்கி பிடித்தவர்களே இயேசுவின் இறைத்தன்மையை கொல்ல துடித்த பாவி. புனித பெரிய பேசிலும் புனித கிரகோரியும் திரு அவையின் இரு புனிதமிக்க தூண். புனித பெரிய பேசிலும் புனித கிரகோரியும் திரு அவையின் இரு புனிதமிக்க தூண். இந்த பெரும் புனிதர்களை ஆரியனிசம் என்ற கற்பனையால் வீழ்த்த துடித்தது வீண். புனித பெரிய பேசிலிடமும் புனித கிரகோரியாரிடமும் இயல்பாக இருந்தது தெய்வீக ஞானம். புனித பெரிய பேசிலிடமும் புனித கிரகோரியாரிடமும் இயல்பாக இருந்தது தெய்வீக ஞானம். இதற்கு காரணம் அவர்கள் திருத்துவ இறைவனோடு ஒன்றித்து செய்த தியானம். புனித பெரிய பேசிலிடமும் புனித கிரகோரியாரிடமும் இயல்பாக இருந்தது தெய்வீக ஞானம். இதற்கு காரணம் அவர்கள் திருத்துவ இறைவனோடு ஒன்றித்து செய்த தியானம். வேதாகமத்தை மேலோட்டமாக மேய்வோருக்கு இது புரியாது. வேதாகமத்தை மேலோட்டமாக மேய்வோருக்கு இது புரியாது. இந்த அருள் கடலுக்குள் இருக்கும் அருள் முத்து நம் கண்ணுக்கும் தெரியாது.
வேதாகமத்தை மேலோட்டமாக மேய்வோருக்கு புரியாது. இந்த அருள் கடலுக்குள் இருக்கும் அருள் முத்தும் நம் கண்ணுக்கு தெரியாது. அருள் கடலின் முத்தெடுத்த புனித பேசிலுக்கும் புனித கிரகோரியாருக்கும் திருச்சபை தந்தது மறை வல்லுனர் பட்டம். இந்த அருள் கடலில் முத்தெடுத்த புனித பெரிய பேசிலுக்கும் புனித கிரகோரியாருக்கு திருச்சபை தந்தது மறை வல்லுனர் பட்டம். இப்புனிதர்களை உண்மையானதையும் நமக்கு நன்மையானதையும் பகுத்தறிய வைத்தது பரிசுத்த ஆவியின் திட்டம். அருள் கடலில் முத்தெடுத்த புனித பெரிய பேசிலுக்கும் புனித கிரகோரியாருக்கும் திருச்சபை தந்தது மறை வல்லுனர் பட்டம். இப்புனிதர்களை உண்மையானதையும் நமக்கு நன்மையானதையும் பகுத்தறிய வைத்தது பரிசுத்த ஆவியின் திட்டம்.